ஓம் கம் கணபதயே நமஹ. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உலகெங்கும் வாழும் astro divine நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty six. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்முடைய ராசிக்கு என்னவெல்லாம் நன்மைகளை தரப்போகுது அப்படின்னு நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். இந்த ஆண்டுடைய கிரகநிலைகளை எடுத்து பார்க்கிற போது ரிஷபராசியிலே சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து வருஷம் ஆரம்பிக்கிறது. மிதுனத்தில் குரு பகவான் இருக்கார். சிம்மத்தில் கேது கேது பகவான். தனுசு ராசியிலே சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் அப்படின்னு நாலு கிரகங்கள். கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான். இதுதான் வருடம் துவங்க இருக்க போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த கிரகநிலைகள் நமக்கு நன்மை தருமா? என்ன அஃபர்மேஷன் இந்த வருஷம் நம்ம ஏற்றுக்கணும்? நமக்கு ஜாக்பாட் இருக்கா? என்ன தெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். அதை குறிப்பெடுத்துக்கோங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய உதவிகரமான நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமைய எல்லாம் வல்ல அந்த இறைவன் அனுக்கிரகம் புரியட்டும். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். என் நெஞ்சிற்கினிய துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்கள் சொன்னாலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்க்கையில எது நியாயமோ அதன் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் துலா ராசிக்காரர்கள். ஒரு தொழிலாக இருக்கட்டும், ஒரு வேலை பார்க்கக்கூடிய இடமாக இருக்கட்டும், குடும்ப உறவுகளாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் நியாயத்தின் பக்கம் நிற்கிறார்கள். தன் மனதிற்கு எது நியாயமோ அந்த நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் துலா ராசிக்காரர்கள். இந்த ஆண்டு மிகப்பெரிய ஏற்றத்தை பெறக்கூடிய, ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ராசின்னு துலா ராசியை சொல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாரு. அதனால பெரிய லாபங்கள் கிடைக்கும் நினைச்சோம், கிடைக்கல. குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்தா யாரா இருந்தாலும் ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பெரிய யோகங்கன்னு சொல்லுவோம், அப்படித்தான் நாம நினைச்சோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய முதல் ஆறு மாதங்கள் துலாம் ராசி பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஆனாலும் சிலருக்கு இன்னும் வேதனை இருந்துகிட்டு இருக்கு. நான் ஏங்க பூமியில பிறந்தேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க துளாராசிக்காரங்க. உங்களுக்கு ஒரு விடிவு காலமாக துளாராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மலர்கிறது. உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் எங்க போய் உட்கார்ந்து? மூணாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார். இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள் நல்ல புகழ் பெறுவார்கள். கண் மருத்துவர்கள் நல்ல புகழ் பெறுவார்கள். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தை நல மருத்துவர்கள், ஆன்காலஜி படித்தவர்கள், இவர்கள் இந்த மருத்துவர்களுக்கெல்லாம் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை இல்லாத மாணவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிஏ படிக்கக்கூடிய மாணவர்கள் பாஸ் ஆகி வெளியே வருவாங்க. இதெல்லாம் துளாராசிக்கு யோகம் இருக்குங்க. உங்க தசாபுத்தி ஒத்துழைச்சிருச்சுன்னா இதெல்லாம் நடந்துரும். உங்கள் முயற்சிகளெல்லாம் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான வருஷங்க துளாராசிக்கு. நீட் எக்ஸாமினேஷன் எழுதுறீங்களா? பாஸ் பண்ணிடுவீங்க. ஹையர் எஜுகேஷன் ஆசைப்படுறீங்களா? கிடைக்கும். என்னென்ன முயற்சி பண்றீங்களோ முயற்சிகள் வெற்றி பெறும். இனிமையான பயணங்கள் அமையும். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். ஐயா நட்பெல்லாம் இருக்கட்டும், கல்யாணம் வருமா பார்த்து சொல்லுங்க. அதைத்தானே கேட்குறீங்க துளாராசிக்காரங்க. நல்ல முறையில் கல்யாணம் கூடி வரும். இது நாள் வரைக்கும் என்ன தடைகள் இருந்தாலும் தடைகள் நிவர்த்தியாகும், கல்யாணம் கூடி வரும். ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவான் மூணாம் இடத்துல பாக்கியாதிபதி புதனோடு தொடர்பு பெறுகிறார். சில பேருக்கு திடீர்னு ஃபாரின் போயிட்டு வர அதிர்ஷ்டம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு சென்று வருவது, வெளிநாட்டில் கல்வி கற்பது, வெளிநாட்டில் வியாபாரம் செய்வது, வெளிநாட்டில் வேலைக்கான முயற்சி எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலம். அட்லீஸ்ட் ஒரு டூராவது போயிட்டு வரக்கூடிய யோகம் பல துளாராசிக்காரங்களுக்கு அமையுது. உங்களுடைய இரண்டாம் இடத்திற்கு அதிபதியானவன் செவ்வாய் பகவான் சுக்கிரனோடு சேர்ந்துட்டாருங்க. இந்த ஆண்டு பிறக்கிற போதே செல்வ வளம் வந்தே தீரும். துளாராசிக்காரங்களுக்கு நல்ல செல்வ வளம் இந்த ஆண்டு பெருகும். அதே மாதிரி வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய அனுகூலத்தின் காரணமாக உங்கள் வியாபாரம், உங்க பேச்சு சாமர்த்தியம் அழகா இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு பேசுவீங்க. கஸ்டமர் சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். பிசினஸ்ல புதிய முயற்சிகள் செய்வீங்க, வெற்றி பெறுவீங்க. ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு காட்டுவீங்க.
தெய்வ திருத்தலங்களுக்கு சென்று வருவீங்க. இப்பவே ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு ஈடுபாடு கூட ஆரம்பிச்சிருக்கும் துளாராசிக்காரங்களுக்கு. தெய்வீக ஸ்லோகங்கள் படிப்பது, தெய்வ திருத்தலங்களுக்கு சென்று வருவது, தெய்வ நம்பிக்கை அதிகரிப்பது, தன்னம்பிக்கை அதிகரிப்பதுங்க. மூணாம் இடத்துல இத்தனை கிரகம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஒரே ஒரு விஷயங்க, இந்த பதினோராம் இடத்துல கேது இருக்கிற போது சில நண்பர்கள் முதுகில் குத்துவார்கள். நண்பர்களை ஓவரா நம்பிடக்கூடாது, அதுல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதில் சந்தேகம் இல்லை. உடம்பில் இருக்கக்கூடிய வியாதி ஒன்று வெளிப்பட்டு குணமாகும், அதில் சந்தேகம் இல்லை. துளாராசிக்கு மூணு ஜாக்பாட் பார்க்கிற இந்த ஆண்டு. முதல் ஜாக்பாட்டு, இந்த ஆண்டு உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். ரெண்டாவது ஜாக்பாட்டு, உங்களுக்கு உயர்கல்வி வாய்ப்பு கூடி வரும். மூணாவது ஜாக்பாட்டு, ஃபாரின் போகிற யோகம் கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப அற்புதமா அமையுது. இந்த ஆண்டு நீங்க மிகச்சிறந்த வெற்றிகளை பெறணும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை நீங்க செய்யணும். குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய வெற்றிகளை துளாராசிக்காரங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். நம்முடைய ராசிக்குரிய பலன்களை நம்ம பார்த்தோம். இந்த ஆண்டு பொதுவாக எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, தங்கத்தின் விலை அதிகரிக்கும். இதை மக்கள் ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கணும். சென்ற ஆண்டு ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம சொல்லும்போது தங்கத்தின் விலை வந்து ஒரு லட்சம் ரூபாயை தொடும்னோம். இப்போ ஒரு லட்சம் ரூபாயை தாண்டிடுச்சு, உங்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு கிராம் விலை வந்து பதினாலாயிரத்து ஐநூறுலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் இந்த ஆண்டு போகும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் அதோடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் மக்கள் அதிகப்படுத்துவாங்க. இப்போ நமக்கு எப்படி இருக்குன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம கும்பத்தில் ராகு பகவான் இருக்கார் பாருங்க. பாம்பே பகுதியில் வந்து இந்த ஆண்டு வந்து கனமான மழை, இயற்கை சீற்றங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் இமயமலையை ஒட்டியுள்ள பகுதிகளெல்லாம் கொஞ்சம் இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்கும். இந்தியாவை சுற்றி வர இருக்கக்கூடிய தேசங்கள்னால ஒரு சின்ன டென்ஷன் இருக்கும். குறிப்பாக சீனா, பங்களாதேஷ், நேபாள், ஸ்ரீலங்கா அப்படின்னு பாகிஸ்தான் என்று இந்தியாவை சுற்றி வர இருக்கக்கூடிய நாடுகளில் ஒரு டென்ஷன் இருக்கும். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே ஒரு நட்புறவு இந்த ஆண்டு வளரப்போகுது. அதையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் பார்டரில் ஒரு டென்ஷன் இருந்தாலும் அந்த நாடுகளுக்குள் பிரச்சனை இருக்கலாம், இந்தியாவை தாக்காது. இந்தியாவில் வந்து இந்த ஆண்டு சீனாவுக்கு நமக்கு நட்புறவு உண்டு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கன்னி ராசியை சனி பகவான் பார்ப்பதனால் தமிழகத்துடைய தெற்கு பகுதிகள், தெற்கு மாவட்டங்களில் வந்து ஒரு பதட்டம் நிறைந்ததாக இருக்கும். இயற்கை சீற்றம் அதிகமாக இருக்கும். நான் இயற்கை சீற்றம் மட்டும் சொல்லலை, மக்களுக்கு வந்து போராட்டங்கள், மக்கள் பிரச்சனைகள், மக்களின் மனக்குமுறல்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆண்டாக தமிழகத்தின் தெற்கு பகுதிகளில் இந்த ஆண்டு இருக்கலாம். இயற்கை சீற்றங்களையும் இருக்கலாம். அப்போ இது வந்து இந்த ஆண்டு நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதே நேரத்தில் மலை சரிவுகள், பூகம்பங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாகவும் இருக்குது. குரு பகவான் வந்து இந்த ஆண்டு கடகராசிக்கு வந்திருக்கார் இல்லையா? கடகத்தில் குரு பகவான் வரும்போது நீர் வீட்டில் குரு பகவான் வருவதும், நீர் வீட்டில் மீனமாகிய நீர் வீட்டில் சனி பகவான் அமர்வதும் மிகப்பெரிய அளவிற்கு நீரினால் சில பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதும் இதற்கு முன்னால் நம்ம பார்த்துருக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் நீர் சம்பந்தப்பட்ட சில ஆபத்துக்கள் இந்த ஆண்டு இருக்கலாம். நம்ம வந்து எப்படி இருந்தாலும் அவரவர் குலதெய்வ வழிபாடுங்கிறது நமக்கு பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும், மிக நன்மைகளை தரும். இந்த நிகழ்ச்சியில் உங்கள் ராசிகளுக்குரிய பொதுவான பலனை நான் சொன்னேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு எங்கள்கிட்ட ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் இங்கேயும் எங்களுடைய செல்ஃபோன் நம்பருக்கு அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்ன நீங்கள் மீட் பண்ணலாம். சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. உங்களால் நேராக வர முடியலைன்னா இதே நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் வந்து உங்களுடைய பெயரையும் தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரையும் குறிப்பிட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் வழங்குவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.